காலையில சாப்பாடு கொடுத்துன்னு காலையில பேசுவான்.
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டாது எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
இரவு யாராவது சோறு போட்டா அவனுக்கு பேசுவான்.
பள்ளம் வரையும் சக்கிலியன் சாணான்னு தாழ்த்தி வைத்த நாயவன் பாதி வெள்ளையா இருந்த பாப்பான் என்ன பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுனாடா. உன் எச்சிய தலையில துப்பாத கொட்டாச்சியில துப்பிக் கொண்டு போ என்று சொன்ன அயோக்கியவன் ஒத்த மாத வெள்ளையா அறுத்துட்டா என்று வாங்கி போன நாயாரடா. சக்கிலியனை தொட்டா தான் தீட்டு சாணான பார்த்தா தீட்டு எந்த நாய் வாண்டா சொன்னது? இங்க இருக்க ஒவ்வொரு கிறிஸ்தவனை இஸ்லாமியனா மாத்துனதே உன் மதம் தானடா.
அன்னன்னைக்கு வேலைக்கு சாப்பாடு போடுற ஒருத்தனுக்கு பேசுறான்னா அவன் எந்த மாதிரியான ஆளு?
என்ன பாக்குற?
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க அத்தனை பேரும் நம்முடைய இயக்கத்துடைய வரலாற்றை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத
கொஞ்சமாவது வெக்கப்படுதான்னு பாருது.